அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பெண்ணின் ஜாதகத்தில் கணவனை பற்றிய நிலை. இது ஒரு பெண் பிறப்பு ஜாதகம். தேவையான கோள் மட்டும் போடப்பட்டிருக்குங்க. செவ்வாய் மேசத்தில் இருக்குது, புதன் ரிஷபத்தில் இருக்குது, சுக்கிரன் மிதுனத்தில் இருக்குது. இதுக்கு பலன் சொல்கிறது பார்க்கலாங்க. ஒரு பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய்க்கு அடுத்து புதனும் அதுக்கு அடுத்து சுக்கிரனும் இருந்தால் பெண்ணின் ஜாதகத்தில் கணவனை குறிக்கும் கோள் செவ்வாய், ஜாதகை குறிக்கும் கோள் சுக்கிரன், புதன் காதலை குறிக்கும். செவ்வாய்க்கு அடுத்து புதன் இருப்பதால் அந்த பெண்ணுக்கு வரும் கணவன், கணவன்கிறது செவ்வாய் ஞாபகம் வச்சுக்கணுங்க. இந்த ஜாதகியை திருமணம் செய்வதற்கு முன்பே ஒரு பெண்ணின் தொடர்பு ஏற்பட்டிருக்கும். ஆகவே ஜாதகிக்கு வரும் கணவன் ஏற்கனவே ஒரு பெண்ணிடம் தொடர்பு ஏற்பட்ட பின் இவரை திருமணம் செய்வார். ஆகவே இந்த ஜாதகி அவருக்கு ரெண்டாவது பெண் அப்படின்னு முடிவு பண்ணலாம். ஏன்னா அதை ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணியிருக்குன்னு சொல்ல முடியாது, லவ்வாக இருக்கும். அப்புறம் அந்த லவ்வை விட்டுட்டு செகண்டாக வந்து இந்த பெண்ணை வந்து கல்யாணம் செய்வாங்க. இதாங்க இதுக்கு உண்டான விளக்கம். பெண்ணோட பிறப்பு ஜாதகத்தை வச்சே க வரப்போகிற கணவனுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாங்க. பிருகுநந்தி நாடி முறையில் ஈஸியாக. இது மாதிரி வேறு எந்த ஜாதகத்தை வச்சும், அதாவது பராசர முறை வச்சோ அல்லது வேறு முறை வச்சோ சொல்ல முடியுங்கிறது எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரை இல்லைங்க. அதனால் பிருகுநந்தி நாடி முறையில் நிறைய கணிதம் கிடையாது. பார்த்த உடனே பதில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் பார்த்து பதில் சொல்லணும், அது மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சில விதிகள் தான் இருக்குது பிருகுநந்தி நாடிக்கு, நிறைய விதிகள் கிடையாது. அதனால் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய you tube சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. ஏன் நான் இந்த சின்ன சின்ன எபிசோடுக்கு கொடுக்குறேன்னா, தேவையான கோடை மட்டும் போட்டு கொடுக்குறேன்னா உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்பது ஓலையும் போட்டு லக்கணத்தையும் போட்டு பத்து இதை வச்சு உங்களுக்கு பலன் சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்படி சின்ன சின்ன எபிசோடு நான் கொடுத்தேன்னா இதை வச்சு நீங்கள் வந்து அந்த பத்து கோள்களையும் போட்டு நான் எத்தனை எபிசோடு, நிறைய எபிசோடு சில சிலது சின்ன சின்னதாக கொடுத்துருப்பேன், அதெல்லாம் வச்சு முழு பலனை சொல்லலாம். அதை முழு பலன் எப்படி சொல்கிறதுங்கிறது நான் பின்னாடி உங்களுக்கு ஒரு எபிசோடு போட்டு அத்தனையும் பலனை வந்து கம்ப்ளீட்டாக பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள எல்லா பலனையும் வந்து விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அதுக்கு உங்களோட மேலான ஆதரவு எனக்கு தேவை. எனக்கு சப்ஸ்கிரைபர் குறைவாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் டெய்லி ஒன்று போட்டுட்ருக்கேன். சப்ஸ்கிரைபர் நிறைய நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தினமும் ரெண்டு எபிசோடு போட்டு உங்களுக்கு வந்து விளக்கத்தையும் சீக்கிரமாக கொடுக்க என்னால் முடியும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை செய்வீங்கங்க நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.